சைனாவில இருந்து வந்திருக்கிற அந்த ஆர்டிஸ்ட் இந்த கோயின்ஸை வச்சு, காசை வச்சு இந்த இதெல்லாம் செய்திருக்கிறார். காசு இதில் வச்சு செய்திருக்கிறார். சைனால இருந்து பாரிஸுக்கு வந்து.
German.
You are coming from
German money.
German money, <laughs> yeah. அவர் சைனால இருந்து வந்திருக்கார். நான் பயன்படுத்திய காசுகள் வந்து ஜெர்மன் காசுகள், பழைய ஜெர்மன் காசுகள், ancient German money. Now it's euro. International ஒரு இதாக தான் இந்த கேலரி நடந்து கொண்டிருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இவர் சைனால இருந்து வந்திருக்கிறது. இதுல வந்து காட்டப்பட்டிருக்கிறது எல்லா நாட்டு காசுகளையும் வச்சு இந்த பிளானட்டை அவர் வடிவமைச்சிருக்கிறார். ஒரு சிம்பிளான ஒரு ஆர்ட், ஆனாலும் அது ஒரு நுணுக்கமான ஆர்ட்டா செய்திருக்கிறார். சைனால இருந்து வந்திருக்கிறார். What's your name?
你名字？
张艳峰。
யா, அது அவருடைய பேர். இந்த தபுலோ வந்து நீங்க நேரா பார்க்குற அழகு நான் இந்த காணொளியில காட்ட முடியாம இருக்குது. நேரா அவ்வளவு அழகா இருக்குது, எல்லாமே அப்படி அழகா இருக்குது, ஆனா காட்ட முடியாம இருக்குது. Golden Echo, the Red Rose, Destiny, Une histoire humaine, Amazon Woman, மறைவான அல்லது மறைஞ்சிருக்கிற ஞாபகங்கள், நினைவுகள், நினைவலைகள் சொல்லலாம். வெள்ளைக்குள்ள மறைஞ்சிருக்கிற நினைவலைகள், கருப்பு நீலத்துக்குள்ள மறைஞ்சிருக்கிற நினைவலைகள், சிவப்பில் கருப்போட மறைஞ்சிருக்கிற நினைவலைகள் என்று சொல்லி இந்த ஆர்டிஸ்ட் செய்திருக்கிறார். இதில் லைட் இதுவும் போட்டிருக்கிறார், லைட் ஹவுஸ் மாதிரி அல்லது ஒரு லைட்டிங் அந்த இது போட்ட அந்த போஸ்ட் மாதிரி போட்டிருக்கிறார். ஆனால் அந்த ஆர்டிஸ்ட் இல்லை இதில், அதனால் அவ நான் பேட்டி காண முடியாது. இது திவினா ஹான்சிகா என்ற ஒரு அவருடைய ஓவியத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். ரெட் இந்தியன்ஸ் வாழ்வியல் முறையையும் அவர்களுடைய பண்பாட்டையும் விளக்குற மாதிரி இந்த ஓவியம் அமைஞ்சிருக்குது. உண்மையிலேயே அழகான வர்ணங்களை கொண்டு இந்த ஓவியங்கள் அமைக்கப்பட்டிருக்குது. ரெட் இந்தியன்ஸ்ன்றது இந்த உலகத்தில் தோன்றிய முதல் மனிதர்கள் தான் இவர்கள் எல்லாரும், இந்த பழங்குடியின மக்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய இயற்கையெல்லாம் நாங்கள் பறித்து, இந்த உலகம் அரசியல் அரசாங்கம் எல்லாம் பறித்து அவர்களை ஒரு நாடற்றவர்களாக, நிலமற்றவர்களாக, உரிமையற்றவர்களாக போய்கொண்டிருக்கேக்க இந்த ஓவியர் அதை ஒரு